ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தஆலா காரியங்களை லேசாக்கட்டும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம படிக்க போற அல்லாஹ்வுடைய பெயர்களில் அர்-ரப் அப்படிங்கிற பெயரை பத்தி படிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அர்-ரப் அப்படின்னு சொன்னா படைத்து வளர்த்து பரிபாலிக்கும் இறைவன். அதாவது படைக்கிறதும் அல்லாஹ், படைச்சதை வளர்த்து பாதுகாக்கிறது, அதற்கு தேவையானதை எல்லாத்தையும் கொடுக்கிறது, பரிபாலிக்கிறதுனா அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் அவன்தான் அல்லாஹ். அவனுடைய அழகான பெயர், மிக அழகான பெயர் அர்-ரப். இப்போ நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதவுல்லா அவங்களுடைய புத்தகத்துல என்ன எழுதுறாங்கன்னா, இதுவும் அல்லாஹ்வின் மகத்தான பெயர்களில் ஒன்றாகும். அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அல் இஸ்முல் அஅதம், மிக மகத்தான, அதாவது the greatest name அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அல்லாஹ்ங்கிற பெயர் பார்த்தோமா, அதற்கடுத்து இதுவும் ஒரு மிக மகத்தான பெயர் தான் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க நம்முடைய ஷேக் வந்து ரெண்டாவது பெயர்ல ரப்புங்கிற பெயரை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த பெயர் அல்லாஹ்வுடைய மகத்தான the greatest நேம்ஸ்ல இதுவும் உள்ளதுதான். குர்ஆனில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த வார்த்தை இடம்பெற்றுள்ளது. அது ரப்புங்கிற வார்த்தை, இந்த அல்லாஹ்வுடைய இந்த பேரு குர்ஆன் முழுக்க பார்க்கும்போது ஐநூறுக்கும் மேல, ஃபைவ் ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேல அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப பல இடங்கள்ல பல ஆயத்துகள்ல அர் ரப்புங்கிற அவனுடைய பெயரை சொல்றான். எடுத்துக்காட்டாக சில வசனங்கள், எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும், அதாவது all praise be to Allah. ஏனெனில் அவன்தான் படைப்புகள் அனைத்தையும் படைத்தவன், அவற்றின் அதிபதி, அவற்றின் விவகாரங்களை நிர்வகிப்பவன், அருட்கொடைகள் அளித்து அவற்றை பரிபாலிப்பவன். அதாவது ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொல்லும் போது ரப்புனா படைக்கிறவன், அவன்தான் எஜமானன், அதாவது மாஸ்டர், அதிபதி, அப்புறம் எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்யறவன். இந்த உலகத்தில் நடக்கிறது, வானம் பூமி அத்தனையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் அவனுடைய கண்ட்ரோல்ல வச்சுதான் அவன் தான் நடத்துறான். அவனுடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. ஏன்னா அவன் தான் அத்தனை கண்ட்ரோல் பண்ணி நிர்வாகம் செய்துட்டு இருக்கிறான். அப்படிப்பட்டவன் தான் ரப். அப்ப ரப்புனா எல்லாவற்றையும் படைச்சது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நிர்வாகம் செய்துட்டு இருக்கிறவன். அதே மாதிரி அருட்கொடைகள் அளித்து, அல்லாஹ் தஆலா நிறைய பிளெஸ்ஸிங்ஸ், அவருடைய அருட்கொடைகள்னா பிளெஸ்ஸிங்ஸ், அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய நன்மைகளை செய்யறான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா படைப்புகளுக்கும் தேவையானதை கொடுக்கிறான், ரிசுக்கு கொடுக்கிறான். இப்படி பல விஷயங்கள்லாம் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளை அவன் கொடுக்கிறான். அதன் மூலமா அவன் பரிபாலிக்கிறான். பரிபாலிக்கிறான்னா அவன் வளர்க்கிறான், அவன் கவனித்துக் கொள்கிறான் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப இந்த ஆயத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற ஆயத்துல அல்லாஹ்வுடைய ரப்புங்கிற பெயர் இருக்குது. எப்படி? ரப்புல் ஆலமீன், எல்லா உலகங்களின் ரப்பு, எல்லா உலகங்களுக்கும் இறைவன் அப்படின்னு. இது அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆயா, சூரா அல் ஃபாத்தியாவுடைய முதல் ஆயா.
ரெண்டாவது ஆயான்னு சொல்லலாம். ஏன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் சூரத்துல் ஃபாத்தியால முதல் ஆயம். அதுக்கடுத்து ரெண்டாவது ஆயத்து தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஓகே, அப்புறம் இன்னொரு ஆயத்து, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாதி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, தூதரே, நீர் கூறுவீராக. குல் சொல்லுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்க. இன்ன ஸலாத்தி, இன்ன ஸலாத்தி நிச்சயமாக என்னுடைய தொழுகை, ஸலாத்துனா தொழுகை, என்னுடைய தொழுகையும், வ நுசுகி என்னுடைய அறுத்து பலியிடுதலும், அதாவது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அவனுக்காக நம்ம அறுக்கிறோம் இல்லையா, ஆடு மாடு இந்த மாதிரி, அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்காக அறுத்து பலியிடுறது, இந்த மாதிரி குர்பானி கொடுக்கிற, இது நுசுக்குன்னா குர்பானி கொடுக்கறது முக்கியமா குறிக்கும். அப்போ அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கிற இந்த நுசுக், இதுவும் வ மஹ்யாய என்னுடைய வாழ்க்கையும், அதாவது ஹயாத் நாம் வாழ்ற வாழ்க்கை, லைஃப், என்னுடைய லைஃபும், வ மமாதி என்னுடைய மரணமும், நம்ம மௌத்தாயிருவோம் இல்லையா, அப்போ நம்முடைய மௌத்தா இருந்தாலும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லா உலகங்களையும் படைத்த அல்லாஹ்வுக்கே உரியது, எல்லா உலகங்களையும் படைத்தவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூறாவுடைய நூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஆயம், ஒன் சிக்ஸ்டி டூ. ஓகே, ரப்பு என்பதன் பொருள் நம்முடைய ஷேக் வந்து இப்ப அர் ரப் அப்படின்னா அந்த ரப்புங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? படைப்புகள் அனைத்தையும் படைத்து பராமரிப்பவன். எல்லா படைப்பையும் அவன் தான் படைச்சவன். நம்ம கண்ணுல பாக்குறது பார்க்காதது எதுவா இருக்கட்டும், காத்த கண்ணால பார்க்க முடியாது, ஆனா காத்து இருக்குது, அல்லாஹ் தான் அதை படைச்சிருக்கிறான். வானத்தை பாக்குறோம், பூமியை பாக்குறோம், மலைகளை பாக்குறோம், ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறோம். கண்ணால் அல்லாஹ் தாலா நமக்கு பார்க்கறது கொடுத்திருக்கிறதும் சரி, பார்க்க முடியாம தடுத்து மறைச்சிருக்கிறதும் சரி, எல்லாத்தையும் படைச்சதும் அல்லாதான், பராமரிக்கிறதும் அல்லாதான். இப்படித்தான் அந்த பெயருக்கு அர் ரப்புங்கிற பெயருக்கு அர்த்தம். அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்துவான். என்ன ரப்புனா யாரு? ஆதிக்கம். ஆதிக்கம்னா கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்பாட்டுல வச்சு அவனுடைய அனுமதி இல்லாம எதை நடக்க விடாம செய்கின்றவன் அவன்தான் அதை டாமினேட் பண்றது. அல்லாஹ் தாலா அத்தனை டாமினேட் பண்றான். ஏன்னா படைச்சவன் அவன் தானே, அவன் தான் உண்மையிலே டாமினேட் பண்றதுக்கு தகுதி உள்ளவன். நாம யார் மேல டாமினேட் பண்ணக்கூடாது. ஆனா அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் டாமினேட் பண்ண முடியும். அப்படி டாமினேட் பண்ற அளவுக்கு, ஆதிக்கம் பண்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா ரப்பாக இருக்கிறான். நிர்வகிப்பவன், கட்டுப்படுத்தி மேனேஜ் பண்றவன். எல்லா விஷயங்களும் எது எது என்ன நடக்கணும் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அதை சரியா அல்லாஹ் அதற்குரிய நேரத்துல அதுக்குரிய இடத்துல அல்லாஹ் நடத்திடுவான். அது அப்பப்போ இந்த உலகத்துல எல்லா நொடிக்கு நொடி நடந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ்வுடைய நிர்வாகம், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலிங் பவர், அதுலதான் எல்லாம் அவனுடைய கட்டளை, அவனுடைய ஆர்டர்ஸ், அந்த ஆர்டர்ஸ் படி இந்த வானம் பூமி எல்லாத்துலயும் உள்ள எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்குது.
இது ஒரு பொருளை அல்லாமல் இவ்வாறு பல பொருள்களை அறிவிக்கும் வார்த்தைகள் ஒன்றாகும். இந்த மாதிரி இப்ப பார்த்தோமே ரப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் மீனிங், இது இந்த ஒரு பொருளை மட்டும் இல்லை, அதாவது மீனிங் இந்த மீனிங் மட்டும் இல்ல, இந்த மாதிரி பல மீனிங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் ரப்புங்கிற வார்த்தை. மாறாக இந்த பெயர் மட்டுமே தனித்து வந்தால், ரப்புங்கிற வார்த்தையா வருதுன்னா அதுக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்குது. இந்த பெயர், இந்த நேம் ரப் அப்படிங்கிற இந்த நேம் மட்டும் தனித்து சிங்கிளா வந்தால் அது அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள், உயர்ந்த பண்புகள் அனைத்தையும் குறிக்கும். இப்போ ரப்புன்னு சொல்லும் போது அதோட சேர்த்து ரப்புல் ஆலமீன்னு சொல்றோம் இல்ல, அப்ப ரப்புங்கிற தனியா இல்ல, ரப்புல் ஆலமீன்னு வருது. அப்ப ரப்புல் ஆலமீன், ஆலம்னா உலகம், ஓகே, ஆலம்னா உலகம். ஆலமீன் அப்படின்னு சொன்னா, ஆலமூன் அப்படின்னு சொன்னா நிறைய உலகங்களை சொல்றது. அரபியில ஆலமுக்கு ஆலமூன் அது ப்ளூரல், ஆலம் சிங்குலர், சரியா, ஒருமை. ஆனா ஆலமூன் அப்படின்னா ப்ளூரல், அதாவது நிறைய உலகங்கள். ரப்புல் ஆலமீன் அப்படின்னா அந்த ரப்புங்கிற வார்த்தையோட சேர்றதுனால ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொல்றது. அப்போ இங்க வந்து ரப்புங்கிறதோட சேர்த்து என்ன வருதுன்னா உலகங்கள், எல்லா உலகங்களின் இறைவன், எல்லா உலகங்களின் படைப்பாளன், எல்லா உலகங்களையும் படைச்சு பரிபாலித்து வளர்க்கிறவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்துல அல்லாஹுடைய பெயரோடு எப்படி ரப்புல் ஆலமீன் வரும்போது எல்லா உலகங்களையும் சேர்த்து சொல்லும் போது அப்போ அந்தந்த உலகங்கள் எல்லா உலகங்களையும் படைச்சவன் அர்த்தம் வந்துரும். ஓகேயா? அந்த எல்லா உலகங்களையும் படைச்சது மட்டும் இல்ல, பரிபாலிக்கிறான், அவன் தான் பாதுகாக்கிறான் அப்படின்னு அர்த்தம் வந்துரும். ஆனா அர்-ரப் அப்படின்னு தனியா சொன்னோம்னு வைங்களேன், அல்லாஹுவ அர்-ரப், அல்லாஹ் அர்-ரப் அப்படின்னு சொன்னோம்னா, தனியா அல்லாஹ்வுடைய பெயரை ரப்புன்னு மட்டும் சொன்னோம்னா, அப்ப அதுல அந்த பெயர்ல அல்லாஹ்வுடைய அழகிய பெயர்கள், உயர்ந்த பண்புகள் எல்லாமே அதுல அடங்கும். எப்படி அல்லாஹ் அப்படிங்கிற பெயர்ல அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களும் அதுல அடங்கிருமோ, நேத்து அன்னைக்கு படிச்சோமா இல்லையா, அதே மாதிரிதான் அர் ரப்புன்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா, என்னென்ன அஸ்மாக்கள் இருக்குதோ அது எல்லாத்தையும் அது குறிக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பண்புகள், பண்புகள்னா சிஃபாத், அல்லாஹ்வுடைய உயர்ந்த பண்புகள். அல்லாஹ் தாலா யாருக்கு சமம் இல்லை, எல்லாருக்கும் மேல உயர்ந்த, அவனுக்கு யாரும் சமமாக முடியாது, அவனுக்கு யாருமே சமமாக முடியாது. அவ்வளவு உயர்வான, ரொம்ப ஹைனஸ், ஹைனஸ், ரொம்ப ஹை ஸ்டேட்டஸ் உள்ள அவனுடைய பண்புகள் இருக்குது இல்லையா, அந்த பண்புகள் எல்லாமே அர் ரப்புங்கிற பெயருக்குள்ள வந்துருமா. அப்போ அர் ரப்புன்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களையும் அது சொல்றதா அர்த்தமாயிடும், அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளையும் சொல்றதா அர்த்தமாயிடும் அப்படின்னு நம்முடைய ஷேக் சொல்றாங்க. ஓகே, இது குறித்து இமாம் இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா கூறுகிறார். இமாம் இப்னுல் கையிம் ஒரு பெரிய இமாம், நம்ம அடிக்கடி அந்த அவங்களுடைய பெயரை படிக்கிறோம் இல்லையா. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாக ரப்பு என்ற வார்த்தை, அந்த வார்த்தை இருக்குது, வல்லமை மிக்கவன், வல்லமைனா பவர், ஆற்றல், சக்தி, எல்லா சக்தியும் கொண்டவன், வல்லமை மிக்கவன்னா எல்லா சக்தியும் அதிகமா இருக்கிறவன். படைப்பாளன், கிரியேட்டர், எல்லாத்தையும் படைக்கிறவன். அது இல்லாத ஒண்ணு அவனால படைக்க முடியும். நம்மால யாராலையும் எதனாலையும் படிக்க படைக்க முடியாது அந்த மாதிரி. ஏன்னா நாமெல்லாம் படைப்புகள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவங்க. நாம நம்ம கிரியேஷன்ஸ், நாம எல்லாரும் ஒவ்வொரு கிரியேஷன். ஆனா அல்லாஹ் கிரியேட்டர். அப்ப எல்லாத்தையும் படைப்பவன், முன்மாதிரியின்றி படைப்பவன். முன்மாதிரினா ஒரு எக்ஸாம்பிளே இல்லாம படைச்சிருவான். நாமெல்லாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா இன்னொன்னோட எக்ஸாம்பிள் கம்பேர் பண்ணி பார்ப்போம். அல்ல நாம ஒரு விஷயத்தை வந்து புதுசா செய்யணும் அப்படின்னா அதுக்கு அல்லாஹ் அந்த அறிவை, அதாவது புதுசா ஒரு விஷயம் திங்க் பண்றது. ஆனா அல்லாஹ்வுக்கு படைக்கிறத பொறுத்த வரைக்கும் எதோடு ஒரு ஒரு கம்பேரிசனே இல்லாம முன்மாதிரி, அதாவது முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்து பண்ற மாதிரி எதுவுமே தேவையில்லாம அல்லாஹ் புத்தம் புதுசா ஒன்ன படைக்க முடியும். அவன் தான் அல்லாஹ் படைக்கக்கூடியவன், வடிவம் கொடுப்பவன். படைச்சது அதுக்குன்னு வடிவம், ஷேப், அதுக்கான ஒரு இமேஜ், எப்படி ஷேப் இருக்கணும், அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன். பார்க்கக்கூடியவன், நன்கு பார்க்கக்கூடியவன், நன்மை செய்யக்கூடியவன், அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவன். இவன் இப்னுல் கைம் சொல்றாங்க, ரப்புங்கிற வார்த்தையில இவ்வளவு இருக்குதான். அள்ளி அள்ளி நிறைய தரக்கூடியவன், தடுக்கக்கூடியவன். அவன் நினைச்சா தராம தடுத்துட முடியும், கொடுக்காமல் இருக்க முடியும். பலனளிக்கக்கூடியவன், அதாவது நமக்கு நிறைய நன்மைகளை பெனிஃபிட்டா அல்லாஹ் கொடுக்கிறவன். தீங்கிழைக்கக்கூடியவன், அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு தீங்கு செய்ய நாடிட்டான், அதாவது ஒரு தீங்கை நாடிட்டான், அனுமதிச்சுட்டான், அவன் விதியில வந்து நம்மளுடைய விதியில ஒரு தீங்கை வச்சுட்டான்னா அதுவும் நடத்தக்கூடியவன். முற்படுத்துபவன், அதாவது ஒரு விஷயத்தை முன்னாடி செய்து முடிச்சிருவான். பிற்படுத்துவன், நினைச்சா அதை தள்ளி போட்டுருவான். தான் நாடியவர்களை வழிகாட்டில் ஆழ்த்தக்கூடியவன். அவன் நினைச்சானா ஒருத்தரை கெட்ட வழியில நீ அப்படி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவன் அவன் கெட்ட வழியில தவறான பாதையில விட்டுவிடவும் அல்லாஹ்வால முடியும். அதுல தள்ளக்கூடியவன் நினைச்சா. தான் நாடியவர்களை நேர் வழியில் செலுத்தக்கூடிய. ஒருத்தன் வழிகட்டு போயிருக்கிறான், அல்லாஹ் நினைச்சானா அவனை நேரான பாதையில நல்ல பாதையில அல்லாஹ் கொண்டு வர முடியும். அஹ் தான் நாடியவர்களுக்கு நற்பாக்கியம் அளிக்கக்கூடியவன். அல்லாஹ் யாருக்கு நினைக்கிறான் அவங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ், நல்ல பாக்கியங்களை, அவங்களுக்கு தேவைகள்ல அல்லாஹ் தாலா நிறைய நன்மைகளை அவங்களுக்கு கொடுத்துருவான். நாடியவர்களை துர்பாக்கியத்தில் ஆழ்த்தக்கூடியவன். அவன் நினைச்சான்னா, அல்லாஹ் நினைச்சிட்டான் அப்படின்னா ஒருத்தர் துர்பாக்கியசாலியா, ஒரு ஒரு மோசமான நிலைக்குரியவரா அல்லாஹ் நினைச்சா ஆக்கிடுவான். தான் நாடியவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவன். அவன் யாரை நினைக்கிறானோ அவங்கள கண்ணியப்படுத்திடுவான், என்ன ஹானர் பண்ணிடுவான். அல்லாஹு தாலா தான் நாடியவர்களை இழிவுபடுத்தக்கூடியவன்.
அவன் நினைச்சானா ஒருத்தரை கேவலப்படுத்திடுவான். அல்லாஹ்வால எல்லாமே முடியும். ஆகிய இவை அனைத்தும் ரப்பு என்ற வார்த்தையில் உள்ளடங்கும். இமாம் இப்னுல் கய்யிம் சொல்றாங்க, இப்ப நான் இத்தனை படிச்சேன் இல்லையா, இவ்வளவு விஷயம் அல்லாஹ் இதையெல்லாம் செய்யக்கூடியவன்ங்க. அப்போ இந்த அத்தனை இது இப்ப நம்ம படிச்சதுல ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய பண்புகள் இருக்குது, அல்லாஹ்வுடைய பெயர்களும் இருக்குது. அப்போ இந்த அத்தனை பண்பும் ரப்புங்கிற அந்த பேருக்குள்ள இருக்குது. அல்லாஹ்வுடைய பெயர்ல இவ்வளவு விஷயம் இருக்குது. அல்லாஹ் நினைச்சா படைக்கிறவான், நினைச்சா அழிப்பான், நினைச்சா அல்லாஹ் தாலா நேர்வழி காட்டுவான், நினைச்சா அவங்கள வழிகட்டுல விட்டுருவான், நினைச்சா அவங்களுக்கு ஒருத்தவங்க துர்பாக்கியசாலி ஆக்கிடுவான், அதாவது நர்பாக்கியசாலி ஆக்கிடுவான், நினைச்சா நன்மை கொடுப்பான், நினைச்சா அள்ளி அள்ளி வழங்குவான், நினைச்சா தடுத்துருவான், கொடுக்காமலே விட்டுருவான். இப்படி எவ்வளோ விஷயங்கள் இந்த ரப்புங்கிற பெயருக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு நம்முடைய ஷேக் இந்த இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹி தாலாவோட இந்த வார்த்தையை இந்த கூற்று, அதாவது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், இந்த விளக்கத்தை சொல்லி இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. இவ்வளவுதான் ரப்புங்கிற வார்த்தைக்கு மிக சுருக்கமான விளக்கம். அப்ப ரப்புங்கிறது அல்லாஹ்வுடைய மகத்தான பெயர்கள்ல ஒன்று நம்ம நம்பணும். ரெண்டாவது, ரப்புங்கிற பெயரை தனியா சொன்னா அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களும் அதுல அடங்கினும், அல்லாஹு தாலாவுடைய எல்லா உயர்ந்த பண்புகளை எல்லாம் அது சொல்லுதுன்னு அர்த்தம். மூணாவது விஷயம், ரப்புங்கிற பெயரை சேர்த்து சொல்லும் போது அந்த அல்லாஹ் எந்த குறிப்பிட்ட விஷயத்தை சொல்றோம் அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு அல்லாஹ் ரப்புன்னு சொல்ற அர்த்தமாகும். அப்போ ரப்புல் ஆலமீன் சொல்லும் போது எல்லா உலகங்களின் இறைவன் அங்க கருத்து, அங்க அர்த்தம். புரியுதா? அப்ப அந்த மாதிரி அதே இடத்துல ரப்புங்கிற வார்த்தைக்குள்ள எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குன்னா, அல்லாஹ் படைக்கக்கூடியவன், முன்மாதிரி இல்லாம படைக்கக்கூடியவன், அவனுக்கு எல்லா ஆற்றலும் இருக்குது, அல்லாஹ் நினைச்சா எல்லாத்துக்கும் எதையும் எதையும் செய்ய முடியும், அது அல்லாஹ் தான் படைச்சதுக்கு உருவம் கொடுக்கக்கூடியவன், அனைத்தையும் பார்க்கக்கூடியவன், நிறைய வாரி வழங்கக்கூடியவன், அல்லாஹ் நினைச்சா தடுத்துருவான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா தன் நாடியதை எல்லாம் செய்யக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம் எல்லாம் அவர் ரப்புங்கிற பெயர்ல அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் முடிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம நாளை அல்லாஹ் நாடினார் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற ரெண்டு பேருடைய விளக்கத்தை படிப்போம். பாரக்கல்லா ஃபீக்கும். அப்புறம் மாஷா அல்லாஹ் ரிஸ்வானா பாரக்கல்லா ஃபீக்கும், நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். முஃப்லியா சையத் பாஷா, அப்புறம் முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், எஸ் ஓகே, அபுபக்கர் சித்திக் எப்படி இருக்கீங்க? நூருல் அமீன், சாலிஹா அஸ்மா ஹாதியா, பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹ் நம்முடைய ரமதானுடைய நோன்புகளை எல்லாத்தையும் கபூல் செய்ய, நம்முடைய துவாக்களை எல்லாத்தையும் கபூல் செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.